Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கம்புணரியில் ஹர்திஸ் men's and woman beauty parlour தான். இங்கே வந்து நான் ட்ரிம் பண்ணுறதுக்காண்டி வந்திருந்தேன். நான் இங்கே வந்திருக்கும் போது அண்ணன் வந்து புதுசாக ஒரு மசாஜ் மிஷின் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. என்னென்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட இருபது வகையான மசாஜ் இருக்குது அப்படின்னாங்க. மெடி மசாஜ், தாய் மசாஜ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபீட்பேக் வைஸ் ரொம்பவே ரொம்பவே ரொம்ப பெட்டராக இருக்குது. மென் அண்ட் உமன் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அதே போல் ஹேர் கட்டிங், ஃபேஷியல் எல்லாமே மென் அண்ட் உமன் போத் எல்லாருக்குமே பண்ணி கொடுக்குறாங்க. சிங்கம்புணரில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Harthish men and woman beauty parlour.
Okay, ரெகுலராக வந்து இங்கே தான் நான் ஹேர் கட் பண்ண வருவேன். இப்போ ஹேர் கட் பண்ண வரல, ஷேவ் பண்ணுறதுக்காண்டி வந்தேன். அப்போ சார் வந்து மசாஜ் சேருக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னாங்க. புதுசாக இருக்கே ட்ரை பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான மசாஜ் இதில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த ஒரு மெடி மசாஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு முப்பது நிமிஷம் செட் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு ஆக்சுவலாக வந்து பேக் பெயின் இருக்குது, பைக் ட்ராவல் அதிகமாக பண்ணுவேன். பட் இப்போ முப்பது நிமிஷம் வந்து மசாஜ் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் பிளேஸ்லேயே வந்து எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்ச மாதிரி ஃபீல் இருந்துச்சு. தென் ஃபுட்டு, லெக்கு, ஹெட்டு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு முப்பது நிமிஷம் நல்லா பீஸ்ஃபுல்லாக ரொம்ப காமாக நான் ஃபீல் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மென்ஸு, உமன்ஸ், அதாவது எல்லாருமே கா காமனாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம்.
ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது, எல்லாரும் ட்ரை பண்ணலாம்.